வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கிருஷ்ணருடன் யுத்தம் செய்ய சிசுபாலன் ஆயத்தமான போது உத்பாதங்கள் என்று சொல்லப்படுகிற பலவித அபசகுணங்கள் தோன்றின. இவற்றை பார்த்து திகைத்த யுதிஷ்டிரர் நாரதரிடம் இவற்றின் பொருளை விளக்குமாறு கேட்டுக்கொண்டார். சகல சாத்திர விற்பன்னரும் ஜோதிட கலையை நன்கு அறிந்தவருமான நாரதர் அந்த உத்பாதங்களை பற்றிய விவரங்களை யுதிஷ்டிரருக்கு எடுத்துரைத்தார். சூரியன் மேற்கில் இருக்கும்போது பல பொருட்களின் நிழல்களும் கிழக்கே விழாமல் போனால் அது அந்த ராஜ்யத்தின் தோல்விக்கு அறிகுறி. வெயில் இல்லாத போதே கிராமத்தில் உள்ள மரங்களின் நிழல் பிரதிபிம்பம் போல தரையில் தெரிந்தால் பெரியதொரு அபாயம் விளையப் போகிறது என்று அறிய வேண்டும். பருவ காலம் தவறி மரங்களின் இலைகள் உதிர்வதும் உலர்ந்து போவதும் வரப்போகும் நாசத்தை உணர்த்தும் அறிகுறிகள். பூவின் மேல் மற்றொரு பூ, காயின் மேல் மற்றொரு காய் என்று பரவலாக மரங்களில் காணப்பட்டால் அந்த நாட்டில் அரசரோ அல்லது அவரை போன்ற அதிகாரம் படைத்த ஒருவரோ மரணமடைவார். பருவ காலத்தில் அல்லாமல் மற்ற நேரத்தில் அப்பருவத்துக்கு உரிய அல்லாத காய்களும் மலர்கள் தோன்றினால் அந்த பிரதேசத்தில் கலகம் விளையும். வெட்டப்பட்ட ஒரு மரம் பெரும் சப்தத்துடன் விழுந்தால் அது ராஜ்யத்துக்கு ஆபத்தை குறிக்கும். விக்கிரகங்கள் உடைவது, மண்டபங்கள் இடிவது ஆகியவை வரப்போகும் தோல்வியை காட்டுபவை. இரவில் வானவில் ஒருவர் பார்த்தால் அது அவருக்கு மட்டும் ஆபத்தை குறிக்கும். கற்களிலிருந்தோ விக்கிரகங்களிலிருந்தோ நீர் கசிவு தோன்றினால் அந்நாட்டின் அரசர் மடிவார் அல்லது அவருக்கு நிகரான பெரிய மனிதர் மடிவார் அல்லது தேசத்தில் வியாதி பரவும், கலகங்கள் ஏற்படும். ஆலயங்களிலும் அரண்மனைகளிலும் தேன்கூடு கட்டப்பட்டால் அந்த தேசம் பெரியதொரு பகைவனை எதிர்கொள்ள நேரிடும். மரத்திலிருந்து ரத்தம் பெருகினால் தேசம் அழியும். யானை தந்தத்தில் ரத்தம் பெருகினால் ஆட்சி மாறும். மாட்டுக் கொம்பில் ரத்தம் பெருகினால் பிரஜைகளுக்கு நாசம் உண்டாகும். அரசரின் குடை தரையில் வீழ்ந்தால் ராஜ்யம் அழியும். விக்கிரகங்களின் கை ஒடிந்தால் மக்களுக்கு பீதி ஏற்படும். அவற்றின் ஆயுதங்கள் ஒடிந்தால் நாட்டின் சேனாதிபதிக்கு துன்பம் உண்டாகும். புதிதாக வந்து சேர்ந்த விக்கிரகம் அதற்குரிய இடத்தில் 6 மாத காலத்துக்குள் பிரதிஷ்டையாகாவிட்டால் அந்நகரை விட்டு அரசர் வெளியேற நேரிடலாம். சில வகை பாம்புகளை தவளைகள் விழுங்கினால் அரசரோ அவரை போன்றவரோ மடிவார் என்று கூறிய நாரதர் மேலும் சொன்னார். யுதிஷ்டிரா, சேதி மன்னன் சிசுபாலனுக்கு நாசம் உண்டாகப் போகிறது என்பதையே இங்கே தோன்றும் உட்பாதங்கள் காட்டுகின்றன. பெரும் நாசத்தை குறிக்கும் பல வகை துர்நிமித்தங்களையும் நான் காண்கிறேன். கிருஷ்ணருக்கும் சிசுபாலனுக்கும் இடையே பெரும் யுத்தம் நடைபெற்றது. சிசுபாலனால் பலமாக தாக்கப்பட்டிருந்த கிருஷ்ணர் உடலில் காயங்களிலிருந்து ரத்தம் நீராக பெருக்கெடுத்து வழிந்து கொண்டிருந்தது. சிசுபாலனின் தாக்குதலை கண்டு திகைப்புற்ற கிருஷ்ணரின் தேரோட்டி கேசவரே, இது மாதிரி யுத்தத்தை இதுவரை நான் கண்டதில்லை. விரைவில் ஆராய்ந்து அஸ்திரம் பிரயோகித்து இந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணர், இந்த சிசுபாலனே முன்னர் ஹிரண்யகசிபு என்ற அரசராக இருந்தார். பிறகு பெரும் பராக்கிரமம் படைத்த ராவணனாக பிறந்தார். ஒவ்வொரு காலத்திலும் இவருக்கு நானே யமன். ஆகையால் நீ பயப்பட தேவையில்லை என்று கூறி தன் சங்கை எடுத்து ஒலித்தார். சிசுபாலன் மயங்கினார். கிருஷ்ணர் தன்னுடைய சக்கராயுதத்தை பிரயோகம் செய்தார். சிசுபாலனின் தலை அறுக்கப்பட்டு தரை மீது விழுந்தது. அவர் மடிந்தார். அவர் உடலிலிருந்து ஒரு ஒளி தோன்றி கிருஷ்ணரை வலம் வந்து அவருள் பிரவேசித்தது. இப்படி கிருஷ்ணருக்குள் அந்த ஒளி அடைக்கலமாகியதைக் கண்டு அரசர்கள் அனைவரும் வியப்பெய்தி நின்றனர். சிசுபால வதம் அங்கிருந்த சில அரசர்களுக்கு கோபத்தை உண்டாக்கியது. சிலர் கிருஷ்ணரை புகழ்ந்தனர். அவ்விரு சாராரிடையே சில அரசர்கள் மத்தியஸ்தம் செய்து வைக்க முயன்றனர். பிறகு யுதிஷ்டிரரின் உத்தரவின் பேரில் சிசுபாலனுக்கு அந்திம கிரியங்கள் நடத்தப்பட்டன. சிசுபாலனின் மகன் கிருஷ்ணரின் கட்டளைப்படி சேதி தேசத்து மன்னராக முடிசூட்டப்பட்டார். இதன் பிறகு ராஜசூய யாகம் நடந்து முடிந்தது. பல தேச மன்னர்கள், பண்டிதர்கள், வீரர்கள் சூழ்ந்த சபையில் வேத கோஷங்களும் வாத்திய ஒலிகளும் முழங்கின. பரிசு பொருட்கள் குவிந்தன. உலகமே வந்து யுதிஷ்டிரரின் யாகத்தில் பங்கு பெற்றது போல் தோற்றம் ஏற்பட்டது. பல மன்னர்களும் விடைபெற்று சென்ற பின் கிருஷ்ணரும் துவாரகைக்கு புறப்பட்டார். துரியோதனியர், கர்ணர், சகுனி போன்றவர்களும் யுதிஷ்டிரரின் மாளிகையிலேயே பாண்டவர்களுடன் தங்கினார்கள். இறுதியாக வியாசர் விடைபெற இருந்தபோது யுதிஷ்டிரர் அவரிடம் ஒரு சந்தேகத்துக்கு விளக்கம் கேட்டார். இங்கு தோன்றிய உட்பாதங்கள், அபசகுணங்கள் சிசுபாலன் மரணத்தை தான் குறிக்கின்றனவா? அப்படியென்றால் அவர் மடிந்தால் அந்த உட்பாதங்களின் பலன்கள் தீர்ந்துவிட்டன என்று அர்த்தமாகிறதா? இப்படி யுதிஷ்டிரர் கேட்டபோது வியாசர் கூறினார், இம்மாதிரியான துர்நிமிடங்களின் பலன் 13 ஆண்டு காலம் பெரிதாகவே இருக்கும். இங்கே தோன்றிய உட்பாதங்கள் பொதுவாக சத்திரியர்களின் அழிவைதான் குறிக்கின்றன. துரியோதனன் செய்யும் குற்றத்தினால் கடும் யுத்தம் மூண்டு அதில் சத்திரிய நாசம் பெரிதாய் விளையும். இது உன்னை முன்னிட்டே நடந்தேறும். அந்த நேரம் நெருங்கி வரும்போது நீ ஒரு கனவு காண்பாய். அதையும் கூறுகிறேன். என்றும் இருப்பவரும் விருப்பங்களை நிறைவேற்றுபவரும் கபாலமேந்தியவரும் திரிபுரங்களை அழித்தவரும் நீலகண்டரும் ரிஷப கொடி உள்ளவரும் சூலத்தை ஏந்தியவருமான சிவபெருமான் மிகப்பெரிய காளை மீது ஏறி யமனுக்குரிய திசையான தென் திசையை நோக்கி முடிவின்றி சென்று கொண்டிருப்பது போல் ஒரு கனவை நீ காண்பாய். சத்திரியர்களின் அழிவுக்கான நேரம் வந்துவிட்டது என்பதை உனக்கு அக்காட்சி உணர்த்தும். இதை பற்றி நீ கவலையுற்று பயனில்லை. காலம் யாராலும் வெல்ல முடியாதது. ஐம்புலங்களையும் அடக்கி முறையாக ராஜ்ய பரிபாலனம் செய். அதுதான் உனது கடமை என்று விளக்கிவிட்டு விடை பெற்றார் வியாசர். வியாசர் கூறியதை தனது சகோதரர்களுக்கு எடுத்துரைத்த யுதிஷ்டிரர் தன்னை முன்னிட்டு சத்திரியர்களின் கூட்டமே நாசமடையப் போகிறது என்பதை எண்ணி மனக்கலக்கமுற்று நான் வாழ்வதால் என்ன பயன் என்று வருத்தத்துடன் கூறினார். அர்ஜுனன் அறிவை கெடுக்கக்கூடிய மனக்கலக்கத்திலிருந்து விடுபட்டு இனி செய்ய வேண்டியது என்ன என்பதை ஆராய்ந்து செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்.
தருமபுத்திரர், இன்று முதல் நான் ஒரு சபதம் மேற்கொள்கிறேன். 13 வருட காலம் என் சகோதரர்களையும் மற்ற அரசர்களையும் நான் கடிந்து பேச மாட்டேன். என் குலத்தை சார்ந்தவர்கள் சொல்வதை கட்டளையாக மேற்கொண்டு அதற்கு தகுந்தபடி நடந்து கொள்வேன். கலகம் என்பது மனிதர்களுக்கிடையே தோன்றும் வேறுபாட்டினால்தான் உண்டாகிறது. ஆகையால் மற்றவர்களோடு வேறுபாடு இல்லாமல் என் பிள்ளைகளிடம் நான் நடந்து கொள்ளக்கூடிய வகையில் மற்றவர்களிடமும் நடந்து கொள்வேன் என்று கூறினார். இதற்கிடையே துரியோதனன் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட யுதிஷ்டிரரின் மாளிகையை சுற்றி பார்த்தார். பளபளப்பான தரையை தண்ணீர் என்று நினைத்து உடையை தூக்கி கொண்டு நடந்தார். எது உயரம் எது பள்ளம் என்று தெரியாமல் நடந்து தடுக்கி விழுந்தார். தண்ணீர் இருந்த இடத்தை தரை என்று நினைத்து நடந்து நீரில் விழுந்தார். அடுத்து வந்த தரையை தண்ணீர் என்று நினைத்து தாண்டினார். இதையெல்லாம் பார்த்து பீமனும் பணியாட்களும் கேலியாக சிரித்தார்கள். தான் சிறுமைப்பட்டதாக நினைத்த துரியோதனன் அவர்களை கவனிக்காதது போல் மேலே நடந்து கண்ணாடியை சுவர் வாயில் என்று நினைத்து அதில் முட்டிக்கொண்டார். திறந்திருந்த வாயிலை கண்ணாடி என்று நினைத்து மீண்டும் ஏமாந்தார். பீமசேனனும் மற்ற பலரும் எள்ளி நகையாடினார்கள். இதையெல்லாம் மனதில் நினைத்து கொண்டே துரியோதனன் அஸ்தினாபுரம் திரும்பினார். அடிக்கடி பெருமூச்சு விட்டு தன்னுடைய கோபத்தை அடக்கிக் கொண்டிருந்த துரியோதனனிடம் சகுனி, எதை நினைத்து வருந்துகிறாய் என்று கேட்டார். துரியோதனன், மாமா, அர்ஜுனனுடைய வீரத்தினால் இந்த அவனி முழுவதும் தருமபுத்திரருக்கு உட்பட்டதாகி விட்டது. அவருடைய யாகம் சிறப்பாக நடந்த விதமும் அங்கு அவருக்கு கிடைத்த புகழுரையும் என்னை எரிக்கின்றன. கோடையில் குளிர் வற்றுவது போல் நான் வற்றி போயிருக்கேன். சிசுபாலன் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டார். அதற்கு பழிவாங்கக்கூடிய ஆண்மகன் ஒருவர் கூட அந்த சபையில் இல்லாமல் போய்விட்டார்கள். மன்னர்கள் கப்பம் கட்டி தருமபுத்திரரை வணங்கி நின்றனர். அங்கே குவிந்து தருமபுத்திரரிடத்தில் பிரகாசித்த ராஜ்யலட்சுமியைக் கண்டு என் மனம் படாத பாடு படுகிறது. எதிரிகள் வளர்வதைக் கண்டு பொறுத்து கொள்வது சத்திரியருக்கு ஆகாது. உதவி இல்லாமல் அவர்களுடைய செல்வத்தை பெற்றுவிட எனக்கு சக்தி இல்லை. அதை பெற்றுத்தரக்கூடிய அளவுக்கு எனக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இருப்பதாகவும் எனக்கு தெரியவில்லை. ஆகையால் இறப்பதை பற்றியே என் மனம் நினைக்கிறது. தீயில் விழுவேன், விஷத்தை குடிப்பேன், நீரில் மூழ்குவேன். இனி வாழ்வதே அர்த்தமில்லை. என்னை விட்டுவிடு. என் மனம் படும் பாட்டை என் தந்தைக்கு தெரிவிப்பாயாக என்று பொறுமினார். சகுனி துரியோதனனை சமாதானப்படுத்தினார். துரியோதனா, நீ தருமபுத்திரரை நினைத்து பொறாமைப்படுவது கூடாது. பாண்டவர்கள் உன்னுடைய பங்கை எடுத்து அனுபவிக்கவில்லை. தங்களுக்கு உரியதையே அனுபவித்து வருகிறார்கள். விதியின் பாதை பல வகைப்பட்டது. அந்த விதியால் அவர்களுக்கு மேன்மை உண்டாகி இருக்கிறது. அவர்களை அழிக்க முன்னமேயே நீ எவ்வளவோ யுக்திகளை கையாண்டாய். எதுவும் பலிக்கவில்லை. அதற்கு காரணமும் விதியின் போக்குதான். தங்கள் தந்தையின் பாகத்தை அடைந்து தங்கள் சக்தியினால் அதை சிறப்புற வளர்த்திருக்கும் அவர்களைக் கண்டு நீ துயரப்படுவதில் அர்த்தமில்லை. அக்னி பகவானை திருப்தி செய்து அர்ஜுனன் காண்டீபத்தை பெற்றார். அதில் உனக்கென்ன துரோகம் இருக்கிறது? அர்ஜுனன் மயன் என்ற தேவாசுர சிற்பியை அக்னியிலிருந்து விடுவித்து உதவியதால் அந்த மயன் இந்த மாளிகையை பாண்டவர்களுக்கு கட்டி கொடுத்தார். அதில் உனக்கென்ன குறை வந்திருக்க முடியும்? ஆகையால் நீ பொறாமைப்படுவது தகாது. இவ்வாறு உபதேசம் செய்த சகுனி மேலும் சொன்னார். துரியோதனா, உனக்கு உதவி செய்ய யாருமில்லை என்று வேறு குறைப்பட்டு கொண்டாய். அது தவறான கூற்று. உன் உடன் பிறந்தவர்கள் அனைவரும் உனக்கு உட்பட்டவர்கள். உன் கட்டளைக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். தன்னிகரற்ற வில்லாளியும் வீரருமான துரோணரும் அவர் மகன் அஸ்வத்தாமாவும் உனக்கு உட்பட்டவர்கள். கர்ணன் ஒருவர் போதாதா உலகையே வென்று உன் காலடியில் போட? பீஷ்மரும் கிருபரும் ஜயத்ரதரும் சோமதத்தனும் நானும் சேர்ந்து உன் புறம் நிற்போம். நீ பூமியையே வெல்லும் வல்லமை படைத்தவர் ஆவாய். ஆக நீ குறைப்பட்டு கொள்ள காரணமில்லை. இவ்வாறு ஆறுதல் கூறிய சகுனியை பார்த்து துரியோதனன், நீ ஏற்பதாக இருந்தால் ஒன்று கூறுகிறேன் மாமனே. நீ சொன்ன மகாவீரர்களோடும் உன்னோடும் சேர்ந்து பாண்டவர்களை நான் வெல்வேன். அவர்களை நான் வென்றால் இந்த பூமியும் அரசர்களும் என் வசம் ஆவார்கள். பாண்டவர்கள் நிர்மாணித்த அந்த சபையும் என் வசமாகும் என்று கூறினார். சகுனி பாண்டவர்களையும் அவர்களுக்கு உதவியாக நிற்கக்கூடிய கிருஷ்ணரையும் யுத்தத்தில் வெல்வது என்பது தேவர்களின் கூட்டத்தினாலும் முடியாத காரியம் என்பது என் கருத்து. ஆனால் ஒரு உபாயத்தின் மூலம் யுதிஷ்டிரரை என்னால் ஜெயிக்க முடியும் என்றார். துரியோதனன், மாமா, நமக்கு வேண்டியவர்களுக்கோ மற்றுமுள்ள சிறந்த மனிதர்களுக்கோ ஒருவித தீங்கும் இல்லாமல் பாண்டவர்களை ஜெயிக்கக்கூடிய உபாயம் ஒன்று இருந்தால் அதை எனக்கு சொல் என்று கேட்டார். சகுனி சொன்னார், தருமபுத்திரர் சூதாட்டத்தில் விருப்பமுள்ளவர். ஆனால் அவருக்கு முறையாக ஆடத் தெரியாது. அதே சமயத்தில் அரசராகிய அவர் நாம் அழைத்தால் ஆட வராமலும் இருக்க மாட்டார். நானோ ஆட்டத்தில் கைதேர்ந்தவர். இதில் எனக்கு நிகரானவர் மூவுலகிலும் இல்லை. மனிதர்களில் சிறந்த துரியோதனா, சூதாட்டத்துக்கு நீ தருமபுத்திரரை அழைத்தால் காய் வீசுவதில் நிபுணனாகிய நான் தருமபுத்திரரின் ராஜ்யத்தையும் அங்கு உலவும் செல்வத்தையும் உன் காலடியில் போடுவேன். இதை உன் தந்தை திருதராஷ்டிரரிடம் நீ சொல். அவர் உத்தரவிட்டால் அதன் பிறகு பாண்டவர்களை இவ்விடத்தில் வெல்ல தடையேதும் இல்லை. துரியோதனனோ தன்னால் திருதராஷ்டிரரிடம் இதை கூற முடியாது என்று சொல்லி சகுனியையே இதை அவரிடம் விவரமாக எடுத்து சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். துரியோதனன் விரும்பியதை செய்கிறவராகிய சகுனி திருதராஷ்டிர மன்னனை அணுகினார். உங்கள் மகன் துரியோதனன் உடல் வெளுத்து இளைத்து பெரும் துயரம் அடைந்தவராக மாறிவிட்டார். தாங்க முடியாத மனம் துயரம் பகைவரால் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை பற்றி நீர் ஒன்றும் அறிந்து கொள்ளாமல் இருப்பது முறையல்ல என்றார். இவ்வாறு சகுனி கூறியதை கேட்ட திருதராஷ்டிரர் துரியோதனை அழைத்து பேசினார். என்ன காரணத்தினால் உனக்கு துயரம் வந்திருக்கிறது? உன்னிடம் பெரும் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்கிறது. உன் சகோதரர்கள் உனக்கு விருப்பமில்லாத காரியத்தில் ஈடுபடுவதில்லை. உயர்ந்த ஆடைகள் உடுத்துகிறாய். ருசியான உணவை உண்கிறாய். பெரும் மாளிகைகளும் மனதிற்கினிய பெண்களும் சுகந்த மணம் வீசும் தோட்டங்களும் தேவர்களுக்கு கிட்டியிருப்பது போல் உனக்கும் கிட்டியிருக்கின்றன.
வேதத்தையும் அஸ்திர வித்தையும் பற்பல சாஸ்திரங்களையும் இலக்கணங்களையும் கிருபாசாரியாரிடம் முறையாக படித்து தேர்ச்சி அடைந்திருக்கிறாய். துரோணரிடத்தில் அஸ்திர வித்தை கற்று அதில் சிறப்புற்றிருக்கிறாய். மக்களால் துதிக்கப்படுகிறாய். இப்படிப்பட்ட மேன்மைகளை கொண்ட நீ துயரப்படலாமா? உன் வருத்தத்திற்கு என்ன காரணம் என்று கேட்டார். துரியோதனன் பேசத் தொடங்கினார். நன்றாக உடுப்பதும் உண்பதும் அற்ப மனிதர்களும் பெற்று அனுபவிக்கக்கூடிய வசதிகள். உள்ளது போதும் என்று இருக்கும் குணமும் அச்சமும் செல்வத்தையும் கௌரவத்தையும் நாசம் செய்கின்றன. போதும் என்று நினைப்பவரும் பயந்தவரும் மேன்மையை அடைய மாட்டார்கள். தர்மபுத்திரரிடத்தில் சேர்ந்துவிட்ட ராஜ்யலட்சுமியை கண்ட பிறகு நான் அனுபவிக்கும் இந்த செல்வம் எனக்கு திருப்தி தரவில்லை. அதனால்தான் நான் வருத்தத்தில் இழைத்திருக்கிறேன். இவ்வாறு கூறிய துரியோதனன் தர்மபுத்திரருக்கு வந்து சேர்ந்த பரிசு குவியலை விவரமாக வர்ணிக்கத் தொடங்கினார். ராஜசூய யாகத்தில் தர்மபுத்திரரிடம் பல அரசர்களும் கொண்டு வந்து கொட்டிய பரிசு பொருட்களை துரியோதனன் வர்ணித்தது பாரதத்தில் மிகவும் விவரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எந்தெந்த தேசத்து அரசர் என்னென்ன பொருட்களை பரிசாக கொண்டு வந்து கொடுத்தார் என்ற பட்டியல் மிகவும் பெரிது. அதில் நாம் கவனிக்கத்தக்கது ஒன்று உண்டு. பாண்டியராஜன் தன் நாட்டு மலைகளில் இருந்து 96 பாரம் நிறையுள்ள முதல் தர சந்தன கட்டைகளையும் தன் நாட்டை ஒட்டிய கடலிலிருந்து எடுத்த 96 உயர்தர சங்குகளையும் தருமபுத்திரரிடம் அளித்தார். சோழராஜன் கேரளராஜன் இருவரும் கணக்கில்லா சந்தன கட்டைகளையும் பல்வகையான முத்துகளையும் கொண்டு வந்து கொடுத்தார்கள் என மனம் பொருமி வர்ணிக்கிறார் துரியோதனன். பாண்டிய சோழ மன்னர்களை பற்றி மகாபாரதத்தில் குறிப்பு வரும் இடங்களில் இதுவும் ஒன்று. மன்னர்கள் பலர் இருந்தாலும் அரசியல் ரீதியாக பிரிவுகள் பல இருந்தாலும் அந்த பிரிவுகளுக்கிடையே ஒரு ஒற்றுமை இழையோடியது என்பது கலாச்சார ரீதியாக பாரதம் ஒருங்கிணைந்த பிரதேசமாக தான் இருந்தது என்பதும் இம்மாதிரி நிகழ்ச்சிகளில் தெளிவாகிறது. தன்னை பிரமிக்க செய்த வகையில் பல்வேறு மன்னர்களும் பண்டிதர்களும் மக்களும் கொண்டு வந்த பலவகை பரிசுகளை வர்ணித்த துரியோதனன் அதை கண்டு தன் மனம் பட்ட பாட்டையும் துரியோதனன் விவரித்தார். தருமபுத்திரரிடம் சேர்ந்த ராஜ்யலட்சுமியை கண்ட பிறகு நான் வாழ்வதில் அர்த்தமில்லை. இது என்ன காலமோ நான் அறியேன். உலகமே ஒரு குருடனால் படைக்கப்பட்டது போல் தாறுமாறாக போய்விட்டது. தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்களாவதும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்களாகவும் நடக்கிறது. மயனால் நிர்மாணிக்கப்பட்ட தருமபுத்திரரின் மாளிகையில் தண்ணீர் என நினைத்து தரையை கண்ட நான் என் உடைகளை தூக்கினேன். தரை என்று நினைத்து தண்ணீரில் வீழ்ந்தேன். இப்படி பலவாறாக நான் அங்கே ஏமாந்தேன். அப்போது பீமனும் அர்ஜுனனும் சிரித்தார்கள். திரௌபதியும் வேறு சில பெண்களோடு சேர்ந்து என் மனம் நசிந்து போகும் வகையில் நகைத்தாள். அந்த பரிகாசங்களை நான் மறக்கப் போவதில்லை. தருமபுத்திரர் பெற்ற ராஜலட்சுமியை நான் பெற வேண்டும். அது இல்லாமல் எனக்கு ஆறுதல் என்பது கிடையாது.
பாண்டவரையாவது வீழ்த்துவேன் அல்லது நானாவது வீழ்வேன். இவ்வாறு துரியோதனன் கூறிய போது சகுனி குறுக்கிட்டு, இதற்கு தான் நான் ஒரு உபாயம் கூறுகிறேன். சூதாட்டத்தில் தேர்ந்தவர் நான். காய் வீசும் வழிகளை அறிவேன். வீசப்பட்ட காய் போகும் வழியையும் நான் அறிவேன். என் ஆட்டம் எதிராளியின் ஆட்டம் ஆகியவற்றுக்குள் இருக்கும் வித்தியாசங்களும் எனக்கு தெரியும். தருமபுத்திரரோ ஆடத் தெரியாமலேயே ஆட்டத்தில் விருப்பமுள்ளவர். அவராகவே என்னை பலமுறை சூதாட்டத்துக்கு அழைத்திருக்கிறார். ஆகையால் இப்போது அழைத்தால் அவர் வருவார். அவரை நான் நிச்சயமாக வென்று அவருடைய செல்வத்தை கவருவேன். ஆகையால் அவரை சூதாட்டத்துக்கு அழைக்கலாம் என்று கூறினார். இதை கேட்ட திருதராஷ்டிரர் இது பற்றி விதுரரை கலந்து ஆலோசிக்கலாம் என்ற கருத்தை தெரிவித்தார். துரியோதனன் அதை ஆட்சேபித்தார். அதை கேட்ட திருதராஷ்டிரர் துரியோதனனுக்கு விருப்பமான வகையில் ஒரு பெரும் மாளிகையை கட்ட ஏற்பாடு செய்துவிட்டு சிந்தனையில் ஆழ்ந்தார். சூதாட்டத்தின் குற்றங்களை அவர் அறிந்திருந்தார். ஆனாலும் பிள்ளை பாசத்தினால் தடுமாறினார். மாளிகை எழுப்பி அங்கே சூதாட்டத்துக்கு பாண்டவர்களை அழைக்கப்பட போகிறார்கள் என்ற செய்தி விதுரருக்கு எட்டியது. விதுரர் திருதராஷ்டிரரை அடைந்து மன்றாடினார். இது பெரும் விரோதத்தை வளர்க்கும் என்று எச்சரித்தார். திருதராஷ்டிரர், தெய்வம் அருளினால் விரோதம் வராமல் இருக்கட்டும். நன்மையோ தீமையோ சூதாட்டம் நடக்கட்டும். இது விதியின் கட்டளை. நீ சென்று தர்மபுத்திரரை அழைத்து வா. என்னுடைய எண்ணத்தை அவரிடம் கூற வேண்டியதில்லை. இது தெய்வத்தின் செயல் என்று நினைத்து நான் இதில் இறங்குகிறேன் என்று கூறினார். இந்த குலம் இனி இல்லை என்று கூறினார் விதுரர். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.